நம்மளை நாமே பாராட்டிடா தாண்டா நம்மளை வேற யாரும் பாராட்ட மாட்டாங்கடா அது வந்து அது வந்து என் மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருச்சு நான் பல பேரை கூட என் தம்பிட்டு சொல்லுவேன் என்னென்ன தம்பி நம்மளை நாமே பாராட்டிட்டா தாண்டா நீ போய் கோபாலகிருஷ்ணன் சொல்லு அப்படின்னு சொல்றேன் நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எல்லாம் ஊர்ல சப்பானி சப்பானின்னு தான் சொல்றான்ற மாதிரி நம்ம தான் நம்மளை கோபாலகிருஷ்ணன் சொல்லணும் ஜூலியஸ் சீசர் என்ன சொல்றான் அடுத்தவன் வந்து உன் தகுதியை அறிவிக்கும் வரை நீ காத்திருக்காத எழுந்து சொல்றான் நான் ஆக சிறந்தவன் என்று அப்படி சொல்லிட வேண்டியதான் நம்ம அது மாதிரி நம்ம சொல்லிட வேண்டியதான் அதுல எந்த பாராட்டுக்கும் தகுதியான படம் கலை இலக்கியத்தை போற்றாத சமூகம் உயர்வடையாது பெருமை அடையாது மேம்படாது நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா இறை என்பவர்கள் கலை இல்லாத ஒரு சமூகம் அதை எப்படி சொல்றாரு பாருங்க அது மலை இல்லாத நிலம் இலை இல்லாத மரம் அலை இல்லாத கடல் தலை இல்லாத உடல் எது கலையை போற்றாத சமூகம் அது அலை இல்லாத கடன்றா தலை இல்லாத உடலரா அதனால போற்றணும் கலை இலக்கியத்தை கொண்டாடணும் இங்க அப்படி இல்லை இங்க நீண்ட காலமா இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் இருந்து திராவிட சித்தாந்தத்தில் இருந்தவர்கள் திராவிட சித்தாந்தம்ல திரையுலகல இருந்து இந்த கம்யூனிசம் நம்ம முன்னோர்கள்லாம் நமக்கு கற்று கொடுத்தது என்ன தெரியுமா உங்களுக்கு கூத்தாடிப்ப சினிமா கரைப்ப ஐயோ கூத்தாடிப்பே கேவலாயே சாக்கடை இது இப்படியே பேசி பேசி எல்லாம் வெளியேறிட்டான் அந்த சாக்கடையில் உருண்டு பிரண்டை நாய் பண்ணி நிறைய எல்லாம் நாடாண்டுட்டு போய்ட்டுது இதுதான் இங்கே இருக்க பிரச்சனை ஒரு இதில் இந்த இதில் ஒரே ஒருத்தர் என் தம்பி ராஜமுருகனு குறிப்பிட்டார் அதில் என் நம்ம ஆளு மட்டும்தான் இங்க பாருங்க திரைக்கலையும் பேச்சும் ராணுவத்தின் வலிமையான இரண்டு படைப்பிரிவுகள் பிரிவுகள் என்னை பக்கத்தில் சொல்றாரு என் கையிலிருந்து வர துவக்கிலிருந்து வர தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கும் அது உங்க வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கு இருக்கு திரைக்கலையும் பேச்சும் ராணுவத்தின் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள் ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ நீங்க விட்ட தொடர்ந்து செய்யணுங்கிறார் திரைக்கலை என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலை முகம் அறிவியலின் அழகான குழந்தை திரைக்கலை ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டு போக கூடாது பூவை பூச்சோட வரும்போது நதியா வளையல் நதியா கொண்டை நதியா சேலை பேர் எத்தனை பேர் போட்டாங்க என் தம்பி எந்த எடுத்த ஆட்டோகிராஃப் அந்த படத்துல வந்து ஆனா அவனால ஒரு சேலை கட்டியிருப்பாங்க அந்த கதாநாயகி அந்த கோபிகா எத்தனை பெண்கள் அதே மாதிரி அந்த வடிவத்தில் வந்து ஆனா அவன கட்டிட்டு போனாங்க தாக்கம் ஏற்படுத்தாதுன்னு நம்ம சாதாரணமாக சொல்லிட முடியாது அப்படியே சொல்லிட முடியாது தேவர் மகன் ஒரு படம் அந்த படம் படம் எதை சொல்ல வருதே படம் முழுக்க கதையெல்லாம் தூக்கி விட்டுரு ரெண்டரை மணி நேரத்தை வீடு ரெண்டு மணி நேரம் எல்லாத்த விடு கடைசி தலையை வெட்டிடுறாரு அண்ணன் கமலாசன் நாசர் அண்ணன் தலையை வெட்டிடுறாரு உருண்டு போச்சு ஆறு பெரிய வீ தூக்கிட்டு வர்றாரு சாதாரண இல்லை குலதெய்வம் கோயிலில் வச்சுருக்க பெரிய அருவா வீச்சு அருவா தூக்கிட்டு விட்டு வந்துக்கிட்டு இருப்பாரு ஏற்ற மாதிரி பெரியத்தா போகுது பெரியத்தா போகுது படத்தை மொத்தமாக கழிச்சு விட்டுரு பெரியாத்தா போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கும்போது அவர் அண்ணன் கமலாசன் உடம்புல ரத்தம் சட்டை எல்லாம் அப்படியே ரத்தம் இங்கே ஓடி வந்த அந்த கிளவி பெரியாத்தா ஐயோ நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமாக ஓடுதேன்ட்டான் இதை தாண்டி வன்முறையை வீழ்த்த ஒரு வார்த்தை கிடையாது அவர் போகும்போது போங்கடாடே போங்கடா எத்தனை நாளைக்கிட்டா அருவாக்கம் எடுத்து வெட்டிக்கிட்டே தெரியும் போங்கடா போய் காடு கிடையாது உழுது பிள்ளைங்கடா பிள்ளை படிக்க வைங்கடா அவரா அதுக்கு தனியாக ஒன்றும் சிறப்பான பதிவுலாம் கிடையாது அவராக பேசிட்டு போயிட்டே இருப்பார் இதுதான் படம் இந்த படம் என்ன பார்த்துச்சு அப்படின்னு கேட்கறது எங்கள் அப்பா பாரதி ராஜா கருத்தம்மா படத்துக்கு அப்படி ராத்திரி படப்பிடிப்பு எல்லாம் கூட்டம் ஒரே குடி படகு அஞ்சாறு பேர் அருவாக்கம் படம் தும்பி தும்டு உள்ள ஓடிச்சிருக்காங்க கட்சி ஓடுறான் ஓடும்போது எல்லாம் ஒரே சத்தம் படப்பிடிப்பு இருந்தா எல்லாம் திரும்பி பாக்குறாங்க திரும்பி பார்க்கும்போது இவர் நிறுத்திட்டு என்னங்க என்ன என்ன கூட்டம் என்னங்க ஓடுறாங்களே என்ன இந்த பக்கத்தூரில் ஒரு கலவரம் போய் சண்டை ஊருக்காரன் ஆறுவாக்கிட்டு படுத்து ஏன் அப்படின்னு ஏன் நீங்க எல்லாம் போல முன்னாடி பிடிச்ச தொட்டதுக்கெல்லாம் அருவா கம்பை தூக்கிட்டு ஓடனதான் பே நாங்களும் ஓடனதான் இந்த தேவர் மகன் ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் அதை பார்த்ததுக்கு அப்புறம் அருவா கம்பு எடுக்க கொஞ்சம் கூச்சமா இருக்கா இல்லையான்னு அப்ப ஒரு கலைஞர் நீ சொன்ன என் தம்பி ஒருத்தனை மாத்தினா கூட அந்த படைப்பு வென்றுச்சரா அப்படின்ட்டு அதுதான் அந்த படம் என்ன சாதிச்சுன்னு ஒரு ஊரில் அந்த ஊர் கிராமத்தில் அவர் ஒரு ஒருத்தர் சொல்கிறார் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி அப்போ ஒவ்வொரு கிராமத்தில் எத்தனை பேர் பாதிச்சிருக்கும் பேர் அதை தான் சொல்கிறான் சேகுவாரா வினையாற்றாத சொல் வீணுங்கிறான் வினையாற்றாத சொல் வீண் அதனால இந்த பேச என்ன பாண்டே இப்படி பேசிட்டாரு அப்ப தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு என்ன ராஜமோகன் ஏற்படுத்தி இப்படி பேசிட்டாரு ஒரு விவாதத்தை கிளப்பணும்டா சரியா தவறா அதான்டா பேச்சுக்க பலன் அதுதான் அப்படி ஒரு தாக்கத்தை நந்தன் படம் ஏற்படுத்திருச்சு நீங்க படம் நாலு மணி நேரம் அவன் யூதன் எடுத்தவன் ஸ்பீல் அவன் வந்து கடைசி நினைவிடத்தில் கல் வைக்க எல்லாரும் வச்சிட்டு இருப்பான் அப்ப மெதுவா அப்படி நகரும் கருவி அப்படி கேமரா நகரும் அதுல அப்படி ஸ்பீல் ஒர்க் அப்படி வேலைக்கு வந்து காட்டுவான் அவனும் ஒரு கல்லோட நிப்பான் வைக்க ஏன்னா அவன் முன்னோர் சமாதியது அப்படி வைப்பான் வச்சுட்டு படம் விட்டு வெளியில வரும்போது ஹிட்லருடைய தலைமுறை எல்லாரும் யாரும் யாரோடும் பேசல தலை குனிஞ்சு போனான் நம்ம முன்னோர்கள் இவ்வளவு கொடுமையா மாதிரி நந்தனை யாராவது ஒருத்தன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகங்க அனுபவிச்சி இது ஒரு இதா அப்படின்னு நினைக்கணும் அதுதான் இது வந்து இங்க பாருங்க எவ்வளவோ பேர் போயிட்டான் இங்க என் தம்பி கூட சொன்ன என் தம்பி ராஜமுருகன் இங்கிட்டு இன்னொரு தம்பி சொல்றேன் எங்க அண்ணன் நீங்க என்ன போயிட்டு அளவுல கம்யூனிசத்துக்கே கம்யூனிசத்துக்கே அடிப்படையது தமிழ் தேசியம்தான் தமிழனுடைய தத்துவம் தான் என்ன என்ன அதிகமா பேர் ஏய் பிறக்கிறதுக்கு கம்யூனிசம் கோட்பாடு போறதுக்கு முன்பு பிறந்தவன் நம்ம பாட்டேன் வல்லுவா பெருமகனார் அவன் தந்தர்லிய மறைமொழி பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் அவன் ஏன்டா எல்லா உறவுக்கும் பாடல பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக தாண்டி பொது உடம்பிங்க ஒன்னும் இல்லை ஒண்ணு இல்லையே காக்கை குருவி எங்கள் சாதி நீள் கடலும் மலைமங்கள் கூட்டம் நோக்க நோக்க கலியாட்டம் நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறுலின்ட்டான் பெரும்பாவளன் பாரதி அதை தாண்டி என்ன இருக்குது ஒண்ணு கிடையாது அதே மனுஷனே வரலையே காக்கையும் குருவியும் நம்ம சாதிடா அதான் நான் சொன்ன காக்கையெல்லாம் எந்திரிச்சு பாரதிய கண்டன தீர்மானம் போட்டுருச்சு மாநாடு நடத்தி பாரதி பதவி எந்திரிச்சிட்டான்

புதியதோர் உலகம் செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போங்கிறான் உலகம் தழுவி போறான் யாரு அப்பாரதாச பொது உடைமை கொள்கை திசையிட்டும் சேர்ப்போம் புனிதமோடு எங்கள் உயிர் உயிரங்களை காப்போம்ட்டான் பொது உடைமை கொள்கை நம்மளை விடவா என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் யாரு சீனா எந்திரிக்கிறான் அவரே எந்திரிச்சு என் மொழி தெரியாதவன் பிசாசின் பிரிட்டிஷ்காரன் என் மொழி தெரியாதவன் ஊமைட்டான் அவன் ஒன்றும் தெரியாத அவன் பயிலுன்ட்டான் அந்த நேரம் எங்க ஊரு ராமநாதபுரம் காஞ்ச மண்ணில் பிறந்த வந்த மணவாளம்பட்டியில் பிறந்த ஒரு மகிவாளம்பட்டியில் பிறந்த கனியன் பூங்குன்ற எந்திரிச்சு இருகரமும் கரம வீசித்தான் யாதும் ஊரே யாவரும் கேள்வி எங்கில இருந்து வந்ததான் கம்யூனிஸ்டம் பொது உடமை எல்லாம் தான் அப்படின்னு அதை தான் என் தம்பி சொல்றான் ரெண்டும் ஒன்னுதான் தேசிய நங்களின் உரிமைக்கு நிக்காதவன் ஜனநாயகவாதியாவே இருக்க முடியாதுங்கிறார் லலித்

இதில் ஆழ்ந்து கவனிக்க வேண்டியது ஒரு ஒன்று சொல்வதற்கு இங்கே பேசிய எல்லாம் என் தம்பி எல்லாம் சொன்னாங்க என் தம்பி ராஜமுருகனும் வணிக படைப்பை செய்யணும்னு இல்லை அதே மாதிரி என் தம்பி பாலாஜி சக்திகளும் பெரிய வணிக படங்களை எடுக்கணும்னு இல்லை அதை எடுத்து எல்லாத்திலையும் ஒரு சமூக பார்வை இருக்கும் ஒவ்வொன்றும் அப்படிப்பட்ட படைப்பாளிகள் தான் இங்கே இருக்கிறாங்க இப்போ அதில் சரவணனை எடுத்து பார்க்கும்போது நீங்கள் அப்படி பார்க்கும்போது இப்போ நிறைய கவிதைகள் எழுதி வர்றோம் எல்லாமே கவிதைன்னு தான் பேர் ஆனால் சில கவிதை பழிச்சுன்றதும் அது மாதிரி எத்தனையோ பாடல்களை எழுதியிருக்கிறாரு பாரதி எத்தனையோ இந்த பாரதியில் இப்போ பர பாரிதாசன் எவ்வளோ பெரியிருக்காங்க ஆக சிறப்புன்னு ஒன்று இருக்குல்ல அதில் முந்தையிற படங்களை விட இது நின்று இவ்வளோ நேரம் பேசுகிறோன்னா இது ஆக சிறப்பாக ஒரு பெரிய தாக்கத்தை அவசியமான ஒரு படைப்பாக இது வந்துடுச்சு அதனால தான் இது இந்த நகர விட மாட்டேங்குது நந்தனை விட்டு நம்மளெல்லாம் நகர விட மாட்டேங்குது எந்த ஊரில் இருந்தாலும் எவ்வளோ வேலை இருந்தாலும் தம்பியை கூப்பிட்டு பாசணும் இந்த படம் எவ்வளவு முக்கியமான படம்னு அவனுக்கு முதல்ல சொல்லணும் படத்தை யோசிக்கிறது பெருசு இல்லை படத்தை சொல்கிறான் யாரும் தயாரிக்கல என்ன பண்ணலாம் நம்மளே எடுத்துருவோம் துணிஞ்சு எடுத்துருவோங்கிற முயற்சி இருக்குல்ல அதுக்குத்தான் இந்த பாராட்டு அதுக்கு தான் இந்த பாராட்டு நான் வந்து எங்கள் அப்பாட்ட மணிவண்ணன்ட்ட உதவி அந்த அசோசியேட்டாக வேலை செய்யும்போது அலுவலகத்தில் இனி ஒரு சுதந்திரம் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இனி ஒரு சுதந்திரம் படம் அதில் வந்து எங்கள் அண்ணன் சத்யராஜ் ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞனாக இருந்து படித்து காவல்துறை அதிகாரி வந்து ஆசிரியர் இருக்குதுன்னு நான் உடையை கழட்டி போட்டால் ஒரு டவுசரோடு போகிற அந்த காட்சியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது அது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்போ அதை அண்ணன் சிவகுமாரும் விடுதலை போராட்ட தியாகியா வருவாங்க அதில் அந்த படத்தை பற்றி எங்கள் அப்பாட்ட பேசிட்டே இருக்கும்போது அவர் பாட்டுக்கு ஏதோ எழுதிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஆ ஆ ஆ ஆ அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தார் திடீர்னு ரொம்ப பேசுகிறான் அப்படின்னு எப்படி நிறுத்துறதுங்க வாடா வாடா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் நூலகம் அவர் அலுவலகத்தில் இப்போ நூலகம் ஒரு ஒரு இது பண்ணி படம் போட்டு அவர் லேமினேட் பண்ண ஒரு இது இருக்குது சீல் இது மாதிரி அதை எடுத்து இந்தா நீ சொல்லி விளம்பென்றா அந்த படத்தை எடுத்ததுக்கு இருக்கிற ஒரே ஒரு இது பெருமை இது ஒன்று தான்டா அந்த படத்தை பாராட்டி ஐயா பாலச்சந்தர் கைப்படம் எழுதுன கடிதம் இவ்வளோதாண்டா அந்த படத்தில் மொத்த பணம் போச்சுடா அந்த படத்தில் அவர் எழுதி இந்த பாராட்டு தான் என்ன பாத நினைக்கிறீங்க இது போதும்டா எனக்கு அந்த படத்தை எடுத்ததுக்கு இது போதும் முடியும் பணம் எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம் அது எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம் அது ஆனால் பதிப்பு சமூக அக்கறையோடு இந்த மாற்றத்தை விரும்புகிற ஒவ்வொருத்தனும் எப்போவாதான் என் உயிர் தம்பிதங்கள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்கள் மேலதிகாரி கூப்பிட்டாருன்னு போயிட்டு அவர் வீட்டில் போது வரவேற்பறையில் இருக்கிற அதிகாரி மேலேருந்து இறங்கி வரலை அது வர இந்த மாதிரி தேநீர் பழக மேலே ஒரு இது இருக்குது புத்தகம் புரட்டுறார் அந்த புத்தகம் அறிஞர் பெர்ணாட்ஸாவோடது அந்த அறிஞர் பெர்னாசாவோட புத்தகத்தை பறிக்கிட்டு போகும்போது அதில் ஒரு வாசனை அவருக்கு படுது இந்த உலகத்தில் பெரும்பாலானோர் உலகம் போகிற போக்கிலே போக நினைக்கிறார்கள் ஆனால் யாராவது ஒருத்தன் தான் உலகத்தை தன் போக்கிலே திருப்ப நினைக்கிறான் தொடக்கத்திலே அவன் விமர்சிக்கப்படுகிறான் ஏசப்படுகிறான் எல்லி நகையாடப்படுகிறான் அவமானப்படுத்தப்படுகிறான் ஆனால் உலகம் பெற்றிருக்கிற அத்தனை மாறுதலுக்கும் காரணம்

அதுதான் நீ மாற்றத்தை விரும்புறியா அந்த மாற்றத்தை முதல்ல ஒன்னுல இருந்து தொடங்கு உன்னை உன்னை உனக்குள்ளே எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாத முடியாத உன்னால் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது சும்மா மானுடனேயும் மானுடனையும் சக மனிதன் இங்க பாருங்க உலகத்திலே உயர்ந்த மனிதன் எவன் என்ற கேள்விக்கு பதில் எவன் கீழே விழுந்து கிடக்கிறானோ அவனை தூக்கி விடுவதற்கு எவன் குனிகிறானோ அவன் தான் உலகத்திலே உயர்ந்த மனிதன்றான் கீழே விழுந்து கிடப்பவனின் காயத்தை ஒருத்தன் கை நீட்டி தடவுறான்பாரா அவன் தான் உலகத்திலே தலை சிறந்த மனிதன் அந்த எண்ணம் அந்த சிந்தனை அந்த காயத்தை துடைப்பதற்கு கை நீட்டிய கை என்னுடைய தம்பி ரா சரவணன் கை என்பதில் எனக்கு மகிழ்ச்சி பெருமை ஐயா வைகுந்தர் சொல்றாரு தாள கிடப்பவனை தற்காத்து நிற்பதான் டா நீ அவனை போட்டு அவனை ஏற்று பாக்க ஒரு வல்லாதிக்கன் ஒரு வலிமை உள்ளவனின் ஆனவே எளியவனை வலிமையற்றவனை அவனுக்கு பாதுகாப்பு நிற்பதான் திக்கற்றவனுக்கு திசை காட்டாதவன் வாயற்றவனுக்காக பேசாதவனும் அடிமைதான் அப்ப உரிமை வந்து அடிமையா நிக்கிறவனுக்காக பேசாதவனும் நம்மள அடிமைதான் அதனால நிராகரிக்கப்பட்ட ஆதி குடிகளின் பக்கம் அரவணைச்சி நிற்கிறவன் தான் இங்கே அவன் அந்த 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 மானுடம்தான் இங்க மகத்தானது அதுதான் பெருசு இங்கே என் தம்பி வந்தொன்னே தம்பி பார்ப்பனர்கள் அது சொல்லோன்னா அவன் பயந்துட்டான் அப்படிலாம் கிடையாது நான் பா என்னை போன விழாவில் கூட பா பாரதிய பாட்டேன்னு சொல்லிட்டுன்ட்டு எல்லாம் பேசுகிறாங்க அவன் யாருன்னு தெரியுமா அவங்களுக்கு ஏன் என் பாட்டேன்னு தெரியுமா அது தெரியுமா அவன்கிட்ட போய் சுப்பையா தான ஒரு பேர் அவன் நம்மாலியா அவன் பேர் சுப்பையா பொண்டாட்டி பிரிச்சு செல்லம்மா அவங்க அப்பா பேர் சின்னசாமி அம்மா வள்ளி இவன் பாண்ட ரங்கராஜா இருக்கலாம் அவன் எங்காலும் தலையில இருந்து பிறந்தான் சத்திரியன் தோல் இருந்து பிறந்தான் வைசியன் தொடையிலிருந்து இருந்து பிறந்தான் சூத்திரன் கால இருந்து பிறந்தான் இந்த பஞ்சமன்னு ஒருத்தருக்கான அவன் எதுல இருந்து இவங்க கேட்க அவர் உடனே இருந்துருச்சு அவன் ஒருத்தன் தாண்டு ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தாண்டு போயிட்டான் இப்ப தெரியுதா என் பாருதான் என் பாட்டேன் கழுத அக்ரகத்துக்குள்ள வரக்கூடாதியா கழுதையை தூக்கிட்டு பாட்டு பாடிட்டு வந்துட்டாய கனகலிங்கனும் பறவை கூப்பிட்டாங்க இந்த வேலை குளிரா இந்த பூனூல போடுறோம் இன்னையிலேருந்து நீ ஐயன்டா போட யாரா போட்டது அங்க சுப்பிரமணிய பாரதி போட்டான் பூணூல் போய் சொல்றேன் அதனாலதான்டா நம்ம நம்ம பாட்டு பாரதிய கொண்டாடாத தமிழ் சமூகம் விளங்காது உருப்படாது இவன் இவன் பாரதாசியை கைவிட்டான் ஏன் வென்று வருவான் திராவிட காலையின் பாடும்போது எங்காலு அப்படின்னு எங்காலு ஆனா திருப்பி நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசரை வாங்கிட்டான் அதோடு அதோடு விட்டான் அதோட கதக்கந்த அவர் எதிரி ஆயிட்டார் அப்படித்தான் பாரதி பாரதி வந்து என்ன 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 பாரதி அன்னைக்கு தம்பி சேர்த்து இன்னும் தூங்காம இருக்கீங்க எங்க ஆளுகள் எல்லாம் படுத்து கிடக்குறா தான் முடிச்சுட்டு இருக்க வேண்டியது இருக்கு அம்பேத்கர் போய் கேட்கிறாங்க எல்லா தலைவர்களும் தூங்கிட்டு இருக்கும்போது நீங்க மட்டும் முடிச்சதா படிச்சு எழுதிக்கிட்டு இருக்கீங்கன்னு அவங்க ஜனங்கள்லாம் முடிச்சுக்கிச்சு அவங்க தூங்குறாங்க ஏன் ஜனம் தூங்கி கிடக்கு நான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன் அது மாதிரி நம்ம பாட்டன்ட்ட போய் என்ன பாருது எல்லாம் பாடிட்டேன் காதலை பாடிட்டா வீரத்தை பாடிட்டா அதை பாடிட்டா எல்லாம் பக்தி பாடிட்டா இது எது இந்த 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 தாளாட்டு மட்டும் நீ பாடலையே அப்படின்னு அது முடிச்சுக்கிட்டு இருக்கணும் தான் தூங்க வைக்க பாட்டு வேணும் ரொம்ப ஆண்டுகளா தூங்கிட்டு தான் பல ஆண்டுகளா இவனை தான் பாட்டு வேண்டி கிடக்குது அதுல எதுக்கு போய் தாளாட்ட பாட சொல்றான்னு போயிட்டு அப்படி அவன் பாக்கல் முழுக்க எழுச்சி பார்க்கலா இருந்தது காரணம் அதுதான் நந்தன் வந்து அது சாதியை தாடுது அவர் கற்பனை என்னமோ சரவணையன் தம்பி வந்து கற்பனையில ஒரு படத்தை எடுத்து நடக்குதப்பா நடக்குது இதெல்லாம் நடக்குது அண்ணா இன்னுமா அங்க சாதி இருக்குன்னு கேட்டா நீ வேற கிரகத்துல இருந்து இதை இறங்கி வந்திருக்கான்னு நினைக்கிறேன் நெல் எந்த மரத்துல விளையுதுன்னு கேட்டீங்கல அந்த கூட்டத்துல சேர்ந்திருக்கா நீ உன்னையெல்லாம் நீ அறிவையும் ஆரையும் திரைப்படத்துல பார்த்து கட் பாக்குறவனுக்கு உங்கள்கிட்ட ஒண்ணு நான் பேச்சு புரிய முடியாது தம்பி அறியாமையில் இருக்கிறவனுக்கு போதிக்கலாம் பொறாமையில் இருக்கிறவனுக்கு ஒண்ணும் போதிக்க முடியாது நீ நீ வா கொஞ்சம் கீழே இறங்கு ரெக்கையை கட்டிய தேவதூதர்கள் மாதிரி பறந்துகிட்டு இருக்காத கீழே காலை வை வந்து எங்களோட பாரு எப்படி இருக்குன்னு பாரு அதை நீ புரிஞ்சுக்கிட்டு பேசணும் இதெல்லாம் அப்படிலாம் நடக்குமாங்க இப்படிலாம் இருக்குதாங்க அப்படின்னு இருக்குது இருக்குது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இழந்து அவர் என்ன சொல்றாரு பாருங்க டேய் அந்த இடத்துல கூட சொன்னேன் என் தம்பி சமுத்திரகனி பேசுற இடத்துல கொஞ்சம் முன்னாடினா நான் இதெல்லாம் சேர்த்து ஆடுகள் கோயில்களில் ஆடுகளை தாண்டா பழி சிங்கங்களை அல்லங்கிறாரு இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாகணும் போராடித்தான் பெற்றாகணும் தான் இந்த படம் போதிக்குது நந்தன் படம் நீ இப்ப சொன்ன ரெண்டே வரி இல்லாதுன்னு இப்ப என் படத்துல தம்பி படத்துல என்னென்ன படம் அப்படின்னு என்னென்னமோ எடுத்து பார்த்தேன் வன்முறையாளன் கற்பை கட்டமைக்கிறான் இப்ப எங்க தலைவர் கட்டமைச்ச மாதிரி ஒரு அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து தன் இன மக்களை தற்காக்கு தூக்கும் ஆயுதத்தை பயங்கரவாதம் அடிக்க ஓங்குகிற கைக்கும் தடுக்க நீட்டுகிற கைக்கும் வேறுபாடு இருக்குங்கிறது இந்த சமூகத்துக்கு புரிய வைக்கணும் அப்ப என்ன செஞ்ச நான் செய்யறது வன்முறை அல்ல நான் சொல்வது மருத்துவம் இதயம் நோய்பட்டு போச்சுனால் அறுவை சிகிச்சை வன்முறையா அது மருத்துவம் தான் அவன் என்ன சொல்றான் என்ன செய்ய சொல்ற இங்கே சைலன்ஸ்ங்கிறதே சத்தமா தான் சொல்ல வேண்டியது இருக்குன்னு அதுதான் இந்த ஒரு இந்த ஒரு உரையாடல் தான் படம் அது மாதிரி என் தம்பி தம்பிதான் பாருங்க இப்ப நந்தன் படம் என்னன்னு செருப்பு செருப்பு அப்படி காட்டிக்கிட்டே வரேன் அது செஞ்சிருக்கலாம்ங்க எது முற்போக்கு எது சீர்திருத்தம் எது மாறுதல் கோயில காட்டணும் நிற குடத்தோட வரணும் பொங்க பொங்க வரணும் ஆ பாலை கறக்கணும் இதெல்லாம் ஒரு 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 பழக்கம் ஆங்கிலத்தில் சென்டிமெண்ட் சென்டிமெண்டாக படம் தொடங்குதுங்க நல்லா ஓடுங்க நல்லா ஓடினும் இது ஒரு நம்பிக்கை காசு போடுறவனுக்கு ஒரு நம்பிக்கை ஆனால் செருப்பை கட்டுற செருப்பு பேசுதுங்க இந்த ஒரு தனித்தாக அதெல்லாம் இந்தியாவின் பிரசிடண்ட் இந்தியாவில் பிரசிடண்ட் ஆகலாம் எங்கள் ஊரில் பிரசிடென்ட் ஆகுறது நாங்கள் தான் ஆக முடியும் இதாங்க கருத்தியல் அதுதான் கருத்து இப்போ காலு செருப்பு ஒருத்தன் நான் சொல்கிற ஆளுன்னு மிதித்து செருப்பாக வச்சுருந்த ஒருத்தன் பிரசிடெண்ட் ஆகி கேமரா இருக்குல்ல கேமரா மேலே செருப்பாலே அந்த கருத்தை மிதிச்சிட்றாங்க இதுதாங்க படம் இதுக்கு முன்ன ஏறு இதுக்கு ஏறு ஏ லிங்க அமெரிக்கன் பிரசிடெண்ட்டு அமெரிக்கன் பிரசிடென்ட்டு அவன் தாழ்த்தப்பட்டவன் அவங்க அப்பேயும் செருப்பு தைக்கிறவன் இவனை எப்படா கேவலப்படுத்துறதுன்னு ஒருத்தன் வாரான் வந்து இறங்கி லிங்க வெள்ளை மாளிகையில் இருக்கும்போது வந்து அங்கே வந்து அவரை கேவலப்படுத்திடணும்ன்ட்டு ஒரு செருப்பை கழட்டி போட்டு இந்த செருப்பு உங்கள் அப்பா தச்சு கொடுத்தது கொஞ்சம் பிஞ்சு கோச்சு அப்படின்னோன்னு அப்படியா பிஞ்சு கோச்சு அப்படியா கொடுங்க ஆ கொடுங்கன்னு ஊசி நூல் எடுத்து தச்சு போட்டு பாருங்க பாருங்கள் எங்கள் அப்பா இறந்து எவ்வளோ ஆச்சு அவர் தச்ச செருப்பு எவ்வளோ உறுதியாக இருக்குது பற்றியலாம் எவ்வளோ உறுதியாக இருக்கு நீங்கள் இதை போட்டுக்கிறீங்க மறுபடியும் அந்த இங்கே வாங்கினேன் இங்கே தான் இருப்பேன் தச்சு தரேன்னு செர்பாலை அதே செர்பாலை அடிச்சு அனுப்பிட்டான் எப்படி அதுதான் அதுதான் அந்த இந்த கருத்திற்கு பாருங்க ஆபிராம் லிங்கம் பேசுனது அதுதான் அந்த படம் சொல்லுது எந்த கருத்து எந்த செருப்பா நீ கருதினியோ என் உரிமையே என் உணர்வை அதே செருப்பால கடை பிரசிடன்ட் ஆகி வந்து கேமரா கீழே இருக்கு கேமரா மேல செருப்புல மிச்சுதான் சச்சி படம் முடிஞ்சிருச்சு அதுதான் அதுதான் அது நீங்க நீங்க பாத்துங்க எப்படி இப்ப அந்த படத்துல என்ன சுருக்கம் என்ன சொல்றாரு ஆள்றதுக்கு தான் அதிகாரம்னு இருந்தோம்டா வாழ்கிறதுக்கே அதிகாரம் தேவைப்படுது